என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய இல்லத்திற்கு இந்த மூன்று பேர் வருவதற்காக தினம் தினம் பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் என் குழந்தையே, நீ அதை பற்றி எதுவும் தெரியாமல் உன்னுடைய வேலைகளை மட்டுமே நீ பார்த்து கொண்டிருக்கிறாய். அவர்களை உன் இல்லத்திற்குள் வரவழைப்பது உனக்கு மிகவும் நல்ல விஷயம். நீ அதனை உணராமல் இருக்கின்றாய் என்பதை உனக்கு தெரிவிப்பதற்காகத்தான் உன் அப்பன் இப்பொழுது ஓடோடி வந்திருக்கின்றேன். அது மட்டுமல்ல, என் குழந்தைக்கு இருக்கின்ற சில சந்தேகங்களுக்கு நல்லதொரு தெளிவினை கொடுக்கவும் இந்த அப்பன் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நீ நினைக்கலாம், அப்பா அந்த மூன்று பேர் யாராக இருப்பார்கள்? அப்படி யார்தான் நம் இல்லத்திற்கு வருவதற்கு முயற்சி செய்கின்றார்கள்? நம் இல்லத்திற்கு ஏதேனும் தீய விஷயங்களை செய்து விடுவார்களா? நமக்கு பயமாக இருக்கிறது என்று நீ நினைக்கலாம். என் தங்கமே, அப்படி தீய சக்தியாக இருந்தால் உனக்காக தெரிவிக்க இந்த karuppan நான் வருவேனா? என் செல்லமே, இவர்கள் மூன்று பேரும் உன் வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான பங்கு வகிக்கக்கூடியவர்கள். உன்னுடைய கஷ்டங்களுக்கு எல்லாம் நல்லதொரு தீர்வினை கொடுக்கக்கூடியவர்கள். இவர்களை உன் இல்லத்திற்குள் வரவழைப்பது என்பது மிகவும் முக்கியமான விஷயமாகும் என்பதை புரிந்து கொள். இவர்கள் யார் என்று உனக்கு சொல்வதற்கு முன்பாக நீ ஒன்றை நன்றாக புரிந்து வைத்து கொள்ள வேண்டும். என் செல்லமே, உன் இல்லத்திற்குள் எப்பொழுதும் செல்வம் குறைவாக இருக்கிறது அல்லவா? பணம் வந்தால் வந்த இடம் தெரியாமல் சென்று விடுகிறது. சேமிப்பு என்பது ஒரு நாளும் செய்ய முடியவில்லை என்று நீ வேதனைப்படுகிறாய் அல்லவா? செல்வம் குறைவதற்கான அறிகுறிகளை நான் உனக்கு சொல்லுகின்றேன். அதுவெல்லாம் உனக்கு தெரிகிறதா? இல்லை, நீ இந்த தவறையெல்லாம் செய்கின்றாயா என்று ஒரு முறை சிந்தித்துப்பார் என் தங்கமே. கழுவப்படாத எச்சில் பாத்திரங்கள், சமையல் பாத்திரங்கள்லாம் அதிக நேரம் அப்படியே இருக்கக்கூடாது. அது காய்ந்து போகவும் விட்டுவிடக்கூடாது. இது நான் உனக்கு சொல்லி தெரிய வேண்டிய விஷயம் இல்லை. நீயே இதை முன்பே தெரிந்து வைத்திருப்பாய் என்று நினைக்கின்றேன். இதுபோன்று பாத்திரங்களை வைத்திருக்கக்கூடாது. ஆனால் அப்படி வைத்திருந்தால் என்ன நடக்கும் என்பதை நீ அறிந்திருக்க மாட்டாய். இது உன் இல்லத்தில் செல்வத்தை குறைப்பதற்கான மிகப்பெரிய அறிகுறியாக கருதப்படுகிறது. என் தங்கமே, அதுபோல வீட்டில் பெண்கள்தான் விளக்கேற்ற வேண்டும். ஆண்கள் விளக்கேற்றுவது என்பது சரியான விஷயம் கிடையாது. ஒரு வீட்டில் பெண்கள் இருக்கும் பொழுது பெண்கள் மட்டும்தான் ஏற்ற வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு காரணம், பெண்கள்தான் மகாலட்சுமியின் உருவமாக கருதப்படுகிறார்கள். அவர்களை நாம் லட்சுமி தேவியாக வணங்குகிறோம். பெண்களை எல்லோரும் இந்த வீட்டின் மகாலட்சுமி என்றுதானே சொல்லி அழைக்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது, ஒரு வீட்டில் பெண் இருக்கும் பொழுது அந்த பெண்தான் விளக்கினை ஏற்றி வழிபட வேண்டும். என் தங்கமே, அதுபோல தலைமுடி என்பது தரையில் உலா வந்து கொண்டு இருக்கக்கூடாது. எங்கு பார்த்தாலும் வீட்டில் முடியாக இருக்கிறது என்றால் அது கூட உன் இல்லத்தில் செல்வம் குறைவதற்கான ஒரு அறிகுறியாகத்தான் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அது மட்டுமல்ல, வீட்டினுள் மூலை முடுக்குகளில் எப்பொழுதும் ஒட்டடைகள் இருந்து கொண்டே இருக்குமானால் நீ அவற்றையெல்லாம் உடனே துடைத்து எறிந்துவிட வேண்டும். என் தங்கமே, அதன் பிறகு சூரியன் மறைவு ஏற்பட்ட பிறகு வீட்டை பெருக்குவது, துடைப்பது, அதன் பிறகு தூங்குவது, இது எல்லாம் மிகப்பெரிய தவறு. உன் இல்லத்திற்குள் செல்வம் சேர்வதை நீயே தடை செய்கிறாய் என்பதை புரிந்து கொள். உன் இல்லத்திற்குள் லட்சுமி தேவியானவளை நீ அழைக்காமல் விரட்டி விடுகிறாய். இது போன்ற அறிகுறிகள் எல்லாம் உன் இல்லத்தில் தென்படுகிறது என்றால் நீ மிகப்பெரிய பண கஷ்டத்தை சந்திக்கப் போகிறாய் என்றுதான் அர்த்தம். அது மட்டுமல்ல, பூஜை பாத்திரங்கள் எல்லாம் பச்சை போன்ற வண்ணம் படிந்து விடுவது. என் தங்கமே, எப்பொழுதும் வீட்டில் ஏதோ ஒரு துர்வாடையோடு இருந்து கொண்டிருப்பது, அந்த வாடை எங்கிருந்து வருகிறது என்று உன்னால் கண்டுபிடிக்கவே முடியாது. அந்த அளவிற்கு ஏதேனும் ஒரு வாடை இருந்து கொண்டே இருக்கும். அதுபோல அழுக்கு துணிகளை எப்பொழுதும் வீட்டில் சேர்த்து வைப்பது, இவையெல்லாம் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் உனக்கு புரிய வைக்கின்றது. மகாலட்சுமி தேவியானவள் உன் இல்லத்திற்குள் வந்து தங்கி இருக்க வேண்டுமானால் நீ இது போன்ற செயல்களை எல்லாம் ஒருபோதும் செய்யக்கூடாது. வீட்டினுடைய பெண் மகாலட்சுமியாக சென்று விளக்கினை ஏற்ற வேண்டும். மகாலட்சுமி தேவியை அன்போடு அழைக்க வேண்டும். கழுவப்படாத பாத்திரங்களை போட்டு வைத்திருந்தால் அதை பார்க்கும் பொழுது நம் தாயானவளுக்கு அவளை அவமானப்படுத்துவது போலத்தான் தோன்றும். சூரியன் மறைந்துவிட்ட பிறகு நீ தூங்கிக் கொண்டிருந்தால் விளக்கேற்றும் வேளையில் நம் தாயானவள் உன் இல்லத்திற்கு வர நினைக்கின்ற நேரத்தில் இது போன்ற செயல்களை ஒருபோதும் நீ செய்யக்கூடாது.
அழுக்கு துணிகளை சேர்த்து வைப்பது நம் தாயானவள் வந்து அமர்வதற்கு தடையாக இருக்கும் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, வீட்டில் ஒட்டடை சேர விடாமல் நீ பார்த்து கொள்ள வேண்டும். செல்வம் பெருக வேண்டும், நல்ல வசதி வாய்ப்புகளை பெற வேண்டும் என்று நினைக்கின்ற நீ எப்பொழுதுமே சோர்வடையாமல் உன் வீட்டை சுத்தமாக வைத்திருக்க பழக வேண்டும். உன்னுடைய இல்லமும் உன்னுடைய உள்ளமும் சுத்தமாக இருக்கும் பொழுதுதான் உன் இல்லத்தில் எப்பொழுதுமே செல்வம் ஒன்ற ஒன்றுக்கு குறைவில்லாமல் இருக்கும். என் செல்லமே, நீ ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் சொன்ன மூன்று பேரில் ஒருவர்தான் நம் மகாலட்சுமி தேவி. அவர் உன் இல்லத்திற்குள் வர முயற்சி செய்கிறார்கள். ஆனால் நீ இது போன்ற சிறிய சிறிய தவறுகளை செய்து அவர்களை வரவிடாமல் தடுத்து நிறுத்துகிறாய். இன்னும் இரண்டு பேர் யார் என்று சொல்லிவிடுகின்றேன். அவர்களையும் நீ எந்த நேரத்தில் எப்படி அழைக்க வேண்டும் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் தங்கமே, அதிகாலையில் நான்கு மணி முதல் ஐந்து மணி வரையுள்ள நேரத்தினை எப்பொழுதுமே பிரம்ம முகூர்த்தம் என்று கூறுவார்கள் அல்லவா? அந்த நேரத்தில் நீ உன்னுடைய படுக்கையை விட்டு எழுந்திருக்க வேண்டும். முதலில் உனக்கு அப்படி எழுந்திருக்கும் பொழுது சற்று சிரமமாகத்தான் இருக்கும். அதிகாலையில் எழுந்திருக்க வேண்டுமா என்று நிச்சயமாக உனக்கு கஷ்டமாகத்தான் இருக்கும். ஆனால் நீ ஒரு முறை அப்படி எழுந்திருக்க பழகிவிட்டால் அது உனக்கு நிரந்தர பழக்கமாக மாறிவிடும். நிச்சயமாக அந்த நேரத்தில் நீ தினம் தினம் எழுந்து விடுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த நேரத்தை அப்பன் சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. என் தங்கமே, நீ சீக்கிரமாக எழுந்து உன்னுடைய வேலைகளை செய்யும் பொழுது உனக்கான நீண்ட ஆயுள் கூடும், உடலுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும். அப்பொழுது நீ விழித்திருந்து நீ மனதார உன்னுடைய முன்னோர்களையும் தேவர்களையும் நீ வழிபட வேண்டும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். ஏனென்றால் அவர்கள் உன் இல்லத்தை நோக்கி இந்த பிரம்ம முகூர்த்தத்தில்தான் வந்து கொண்டிருப்பார்கள். நீ அந்த சமயத்தில் வீட்டின் கதவையெல்லாம் அடைத்து போட்டுவிட்டு தூங்கிக் கொண்டிருந்தால் அவர்கள் எப்படி உன் இல்லத்திற்கு வந்து உனக்கு நல்ல ஆசிகளை வழங்க முடியும்? எனக்கு நல்லது நடக்கவில்லை, கஷ்டங்கள் மட்டுமே நடக்கிறது என்று அழுது புலம்புகின்ற என் குழந்தை, இது போன்ற விஷயங்களில் நீ நிச்சயமாக கவனம் செலுத்த வேண்டும். ஏனென்றால் உனக்கு வாழ்க்கையில் சில விஷயங்கள் நடக்கிறது என்றால் அதற்கு இவர்களும் முக்கியமான காரணமாக இருக்கிறார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. அவர்கள் உன்னை எப்பொழுதும் ஆசிர்வதிக்க வேண்டுமானால் பிரம்ம முகூர்த்தத்தில் நீ உன்னால் எப்பொழுது எல்லாம் முடியுமோ அப்பொழுதெல்லாம் அதிகாலையில் எழுந்திரு அவர்களுக்கான வழிபாடுகளை நீ செய்ய வேண்டும். என் தங்கமே, அந்த நேரத்தில் எழுந்திருத்து நீ வழிபாடுகளை செய்வது என்பது அவர்களை நீ கௌரவிப்பதற்கு சமமாக கருதப்படுகிறது.
என் செல்லமே, நீ உன்னுடைய முன்னோர்களையும் தேவர்களையும் உன்னுடைய மகாலட்சுமி தாயாரையும் நீ நிச்சயமாக இந்த நேரத்தில் வீட்டினுள்ளே வரவழைத்து விட்டால் உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் நிச்சயமாக நல்ல தீர்வு வந்துவிடும். பண கஷ்டம் என்ற ஒன்று உன் வாழ்க்கையில் இல்லாமலே போய்விடும். அது மட்டுமல்ல என் தங்க பிள்ளையே, அதிகாலையில் ஐந்து மணிக்கு எப்பொழுதுமே கொல்லைப்புற வாசலை திறந்து வைத்து அதன் பிறகுதான் தலைவாசலை நீ திறந்து வைக்க வேண்டும். ஏனென்றால் உன் இல்லத்திற்குள் வருகின்ற கடவுள் நிச்சயமாக அங்கு நல்லதொரு வெட்ட வெளிச்சத்தில் காற்றோட்டமாக உன் இல்லத்தை பார்த்த உடனே மங்களகரமாக இருக்கின்ற இடத்திற்குத்தான் வர ஆசைப்படுவார்கள். அதை விடுத்து அவர்களை உள்ளே அழைத்து பூட்டி வைப்பது போன்ற செயல்களை நீ செய்துவிடக்கூடாது என்பதால் தான் கொல்லைப்புறத்தை திறந்து வைத்துவிட்ட பிறகுதான் வீட்டு வாசலை திறக்க வேண்டும் என்று உன் அப்பன் உன்னிடத்திலே சொல்லுகின்றேன். தங்கமே, உனக்கு வாய்ப்பிருந்தால் அதிகாலை விழித்தவுடன் பசுவினுடைய முகத்திலே விழிக்க வேண்டும். அப்படி வாய்ப்பு கிடைக்கவில்லை என்றால் உன்னுடைய முகத்திலோ அல்லது உன்னுடைய வலது கையினுடைய உள்ளங்கையையாவது நீ பார்த்துவிட்டுத்தான் எழுந்திருக்க வேண்டும். அதுபோல செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் ஐந்து முகம் கொண்ட குத்து விளக்கை ஏற்றி நீ திருமகளை வழிபட வேண்டும். என் செல்லமே, இப்படியெல்லாம் நீ செய்து கொண்டிருப்பாயானால் நிச்சயமாக உன் இல்லத்திற்கு இந்த மூன்று பேரும் விரைவாகவே வந்து விடுவார்கள். உன்னுடைய முன்னோர்கள் யார் என்பது உனக்கு தெரியும். தேவர்கள் எல்லாம் எப்படி இருப்பார்கள் என்பதை நீ நிச்சயமாக கற்பனையில் தெரிந்து வைத்திருப்பாய். இவர்களுக்கு புகைப்படத்தையும் உனக்கு தெரிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை என் தங்கமே. அதனால் என் குழந்தை இவர்களை எல்லாம் நீ நன்றாக அறிந்து வைத்திருப்பாய் என்பதால் தான் இவர்களை வரவழைப்பதற்கான வழியினை காண்பித்திருக்கின்றேன். மகாலட்சுமி தேவியையும் உன்னுடைய முன்னோர்களையும் தேவர்களையும் விட்டுவிடாதே. அதிகாலையில் எழுவதற்கு ஒருபோதும் சிரமப்படாதே. சில காலம் செய்து பார். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட்டு நீ நல்ல நிலையை அடைந்து விடுவாய். என் தங்கமே, நீ எதற்காகவும் நீ கலங்கி நிற்காதே. உன் அப்பன் உன்னோடு துணை இருக்கின்றேன். உனக்கான அத்தனை விஷயங்களையும் இந்த karuppan முன்னின்று நடத்தி கொடுப்பேன். உன்னுடைய எண்ணங்களை மட்டும் நீ தெளிவாக வைத்து கொண்டு நீ முன்னேறி செல்ல வேண்டும். என் அன்பு பிள்ளைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.